நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்தில் நாயன்மார்கள் வரலாறு பார்த்துட்ருக்கோம். இதில் கடைசியாக நம்ம பார்த்தது எறிபத்த நாயனார். இந்த திருத்தொண்ட தொகை பாட்டில் வர அடுத்த நாயனார் ஏனாதிநாதர். ஏனாதிநாதர் நாயனார். இவர் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னா, இவர் வந்து ஒரு ஆசிரியர். அந்த காலத்துலலாம் வந்து எப்படி இருக்கும்னா, குருகுலம் வச்சுருப்பாங்க. குருகுலத்தில் போயிட்டு ராஜா அவங்கெல்லாம் வந்து அவங்களோட இளவரசர்களை விட்டுருவாங்க. அங்கே அந்த குருகுலத்தில் குரு பயிற்சி கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு குரு தான் இந்த ஏனாதிநாதர். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஏனையூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் இப்போ பேரெல்லாம் மாறி வேறு மாதிரி வந்திருக்கு. ஆனால் ஏனாதிநாதர் கோயில்னு நீங்கள் போட்டிங்கனாலே இந்த கோயிலெலாம் கூகுள் மேப்பில் உங்களுக்கு காட்டும். இவர் தான் இந்த ஏனாதிநாதர். இவர் வந்து ஒரு ஆசிரியர், சூப்பரான ஒரு, இங்கிலீஷில் சொல்லணுன்னா ஒரு ஸ்வாட்ஸ்மேன், வாழ்வித்தையில் பெஸ்ட்டு. இவர் வந்து ஒரு பீரியடில் எப்படி இருக்குன்னா, he was the best guru. அப்போ என்ன ஆகுதுன்னா, எல்லா ராஜாவுமே அவங்கவுங்க பசங்களை கூப்பிட்டு வந்து விடுறாங்க, வேறு வேறு கிங்டம்லேருந்துலாம் கூப்பிட்டு வந்து விடுறாங்க. இவரோட பீரியடில் இருக்கிற இன்னொரு ஒரு குரு அதிசூரன் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து என்ன பண்ணுறார், அவருக்கு சீடர்களே வரல. ஏன்னா எல்லாமே இவர்கிட்டயே போகுது. அப்போது வேறு வழி இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாருன்னா, யார் பெஸ்ட்டு அப்படின்னு ரெண்டு பேரும் பார்க்கலாம், நீ உன் படையை கூப்பிட்டு வா, நான் என் படையை கூப்பிட்டு வரேன், ரெண்டு பேரும் போர் போடுவோம், அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட இன்னொருத்தர் விட்டு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் வந்து போய் சண்டைக்கே கூப்பிடுவார். ஏனாதிநாதர் வந்து எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருக்கிறதுனால அவர் வந்து அந்த சண்டைக்கு போகணுன்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் அவரோட திறமையில் சந்தேகப்பட்டதுனால போவார். அப்போ இவர் ஒரு குரூப்பை கூப்பிட்டு வருவார், அவர் ஒரு குரூப்பை கூப்பிட்டு வருவார். ஏனாதிநாதரோட படை சின்னதாக இருக்கும், அவரோட படை பெருசாக இருக்கும். அப்போவும் ஏனாதிநாதர் தான் ஜெயிச்சுக்கிட்டு இருப்பார். அப்போ இந்த அதிசூரன் என்ன பண்ணிடுவாருன்னா, அப்போல்லாம் அந்த போர் வந்து நிறைய நாள் நடக்கும், ஒரு ஃபிக்ஸ்டு டைம் மாதிரி இருக்கும். அந்த டைம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் சண்டை போட மாட்டாங்க. ஸோ இவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த பீரியடில் இனிமே வந்து இத்தனை பேர் சாக வேண்டாம், நம்ம ரெண்டு பேர் மட்டுமே நேராக சண்டை போடுவோம் அப்படின்னு கூப்பிடுவார். சரி நீயே சொல்லு அப்படின்னு அடுத்த நாள் வந்து பிளான் பண்ணி வராங்க. பிளான் பண்ணி வரும்போது இவர் வந்து எப்படின்னா, தலையில் ஒரு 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 கவசம், பேசிக்காக தலையை ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு கவசம் இருக்கும். அதுக்குள்ளே விபூதி அணிஞ்சிருப்பார் நெத்தியில். அதை அந்த கவசத்தால் ப்ரொடெக்ட் பண்ணியிருப்பார். அதனால் என்ன ஆகும்னா, பார்க்கும்போது ஒரு ஒரு நைட்டு மாதிரி ஒருத்தர் இமேஜின் பண்ணிக்கோங்க. தலையில் ஒரு கவசம் இருக்கும், ஃபேஸ் மாஸ்க் மாதிரி சின்னதாக ஒன்று இருக்கும், மேலே ஒரு தலையை கவர் பண்ணுற மாதிரி ஒன்று இருக்கும். அதனால் அவர் அணிஞ்சிருக்கிற அந்த விபூதி மறைஞ்சிருக்கும், தெரியாது.
இதில் என்ன முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா, ஏனாதிநாதர் யார் ஒருத்தர் ருத்ராட்சம் அணிந்திருந்தாலோ நெத்தியில பட்டை போட்டிருந்தாலோ அவங்க கூட சண்டையே போட மாட்டார். முதல்ல காலில் விழுந்து வணங்கிடுவார். அப்படிப்பட்டவர். இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டு அது மூலமாக தான் இவர் அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த விபூதியோடு வரார். அந்த ஸ்டேஜில் தோக்கிற டைமில் ஏனாதிநாதரோட வாள் வந்து இவரோட கிரீடத்தில் பட்டு இந்த கவசம் கழண்டுடும். அப்போ நெத்தியில் பட்டை போட்டுக்கிட்டு அதிசூரன் நிற்கிறார். ஒரு சிவனடியார் கூட சண்டை போட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் தன்னைத்தானே மாச்சிப்பார் ஏனாதிநாதர். அப்போதான் இறைவன் அவருக்கு காட்சி தந்து முக்தி கொடுக்குறார். அந்த போரில் யாரெல்லாம் சண்டை போட்டாங்களோ அவங்க எல்லாருக்குமே முக்தி கொடுக்குறார். இதுதான் நம்ம ஏனாதிநாதரோட ஹிஸ்ட்ரி. இது நீங்கள் இந்த கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த கோ இந்த கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த ஹிஸ்ட்ரியும் இருக்குது. இவருக்குன்னு தனியாக ஒரு சிலையும் அங்கே இருக்குது. We will see. அடுத்த நாயனாரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.